வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியான ஒரு அப்டேட்டுங்க. ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குல்ல, நக்சல்கள் மற்றும் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்தக்கூடிய ஆபரேஷனுக்கு பேர் தான் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். இந்த ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் காரணமாக இந்தியாவில் நக்சல் பாதிப்பு மாவட்டங்களுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அது 126லேருந்து 18ஆக குறைக்கப்பட்டிருக்கு கடந்த சில வருடங்கள்ல அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட்டை பார்க்குறோம். 126 மாவட்டங்களில் நக்சல்கள்னால பாதிப்பு இருந்திருக்கு, நக்சல்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்திருக்கு. ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் வருது, சல்லி சல்லியாக நொறுக்கப்படுறானுங்க நக்சல்கள். இப்போ 126லேருந்து 18ஆக ட்ராப் ஆயிருக்கு அப்படிங்கிறது பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட்டு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு ஜூன் 3ஆம் தேதி தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய 102வது பர்த்டே. எப்போதுமே ஜூன் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திமுகவினர் கருணாநிதி அவர்களுடைய பர்த்டேவை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பாஜக அதிமுகலாம் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு எதிராக ஒரு ஹேஷ்டேக்கை வந்து கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு வருஷம் வருஷம் HBD father of corruption அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுவாங்க பாஜகவினர். ஆனால் இந்த வாட்டி அது மாதிரியான ஆன்டி கருணாநிதி ஹேஷ்டேக்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆகலை, எதுவுமே ட்ரெண்ட் ஆகலை. திமுக வருஷம் வருஷம் கருணாநிதி அவர்களை ஆதரித்து ஃபயர் விட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுவாங்களா திமுகவினர், அது மட்டும்தான் இந்த வருஷம் ட்ரெண்ட் ஆயிருக்கே தவிர பாஜகவினர் ஒவ்வொரு வருடமும் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக ட்ரெண்ட் ஆகிறது இந்த வருஷம் ட்ரெண்ட் ஆகலை அப்படிங்கிறது பெரிய ஷாக்கிங்காக இருக்கு. மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டதும் மாற்றப்பட்டாரு. தமிழக பாஜக கிட்ட இருந்து எந்த பர்ஃபார்மன்ஸ் இல்லையே. சரி, அட்லீஸ்ட் இந்த பர்ஃபார்மன்ஸாவது பண்ணுவீங்க. ஜூன் 3ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதியே ஹேஷ்டாக் இந்திய அளவில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிடும் அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது. இப்போ என்ன அதுவும் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் தமிழக பாஜகவை பார்த்து சில கேள்விகள், தமிழக பாஜகவுடைய IT wing இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்த்து சில கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையும் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னா, தாழ்ந்து கிடந்த தமிழ்நாட்டை உயர்த்திட அறிவு சூரியனாய் வந்துதித்த தமிழின தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்ன தாழ்ந்து கிடந்த தமிழ்நாட்டை? எப்ப தமிழ்நாடு தாழ்ந்து கிடந்துச்சு? தமிழ்நாடு எப்போதுமே ஹைட்ல தான் இருந்துச்சு, உயர்வாக தான் இருந்துச்சு. திராவிடியன் ஸ்டாக்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. திராவிடம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு தலை நிமிர்ந்த மாதிரியும் உயர்ந்த மாதிரியும் ஒரு போலியான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறீங்க. இனியும் அதை நம்ப மக்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இதுவும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கன்னியாகுமரியில ஒரு ஷாக்கிங்கான புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய இணையமைச்சராக இருந்தப்ப பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் என்ன பண்றாருன்னா, கன்னியாகுமரியில பார்வதிபுரம் மேம்பாலம் இருக்குல்ல, அதை திறந்து வைக்கிறாரு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த மேம்பாலம் கட்டப்பட்டு திறக்கப்படுது.
அந்த மேம்பாலத்தில் வந்து ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய புகைப்படம் பொருந்திய ஒரு கல்வெட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ யாரோ சமூக விரோதிகள் பிரைம் மினிஸ்டருடைய புகைப்படத்தை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான புகைப்படத்தை பார்க்க முடியுது. ஸோ இப்போ பொதுமக்கள் என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்கன்னா, பிரைம் மினிஸ்டருடைய புகைப்படத்தை சேதப்படுத்திய அந்த சமூக விரோதிகள் யாரு? பிடிச்சிருக்கு பிடிக்கல, அவர் தான் பாரதத்துடைய பிரதமர், அவருக்கான மரியாதையை கொடுக்க வேண்டியது அனைவருடைய கடமை. தமிழ்நாட்டில் இவ்வளவு சிறப்பான மேம்பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. அப்ப பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அது, அப்ப திறக்கப்பட்ட கல்வெட்டு, அதுல பிரதமருடைய படம் இடம்பெற்றது. அதை யாரு வந்து இப்படி சேதப்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சமூக வலைதளத்தில் மக்களும் கேள்விகள் எழுப்புறாங்க. தமிழக காவல்துறை உடனடியாக அந்த சமூக விரோதிகளை கண்டறிந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்கள் டிமாண்டாக, பாஜகவினருடைய டிமாண்டாக இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை யூனிவர்சிட்டியில கொடுமையோ கொடுமைங்க. சென்னை பல்கலைக்கழக பணியாளர்கள் நேற்றெல்லாம் போராட்டத்தில் வந்து குதிச்சிருக்காங்க. மே மாதத்துக்கான சம்பளம் இன்னும் வழங்கப்படலை, சேலரி இன்னும் போடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. உயர்கல்வித்துறை என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, நிதி பற்றாக்குறை காரணமாக, நிதி பிரச்சனை காரணமாக இன்னும் சேலரி வழங்கப்படாமல் இருக்கு, இன்னும் ஒரு 2 நாள்ல அவங்களுக்கான சம்பளம் வழங்கப்பட்டுரும் அப்படின்னு உயர்கல்வித்துறை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. 1 ட்ரில்லியன் GDP தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டிஎன் கவர்மெண்ட்னால பாருங்க, சென்னை யூனிவர்சிட்டியுடைய பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலை, எதுக்காக சம்பளம் போடலை அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி மேலே கேள்வியை எழுப்புறாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. தொடர்ந்து சென்னை யூனிவர்சிட்டியில் இது மாதிரியான இஷ்யூ நடந்துக்கு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2023 மே மாதத்துலேயே சம்பளம் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கள் இதுக்கு முன்னாடியே போராட்டம் நடத்தியிருக்காங்க. 2024 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட ஒரு அறிக்கை வெளியானுச்சு, சென்னை யூனிவர்சிட்டி சீரழிஞ்சுக்கு இருக்கு, சம்பளம் போடக்கூட அவங்க கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அப்போயிலிருந்து இந்த இஷ்யூ நடந்துக்கு இருக்கு, அதை ஏன் இன்னும் சால்வ் பண்ணலை அப்படின்னு மக்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.